அதாவது இங்க வந்து ஈஸ்ட் டைரக்ஷன் மார்க் பண்றதுக்காக நான் முத்திரையை இந்த ஒரு சிம்பிளை நாங்க பதிச்சேன். இது வந்து அனந்தாவோட முத்திரை. இது என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த மாதிரி ஒரு குறிப்பு இந்த காலத்து வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. இன்டர்நெட்ல பாத்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து கெண்டலப்ரா ஆஃப் எண்டஸ்னு சொல்லுவாங்க. இந்த மார்க் ஸ்பானிஷ் இன்வேடர்ஸ் வந்து அமெரிக்கா வந்து ஆட்சி பண்றப்ப அவங்களே அந்த ஊர் மக்களை கேட்டாங்களாம். அதாவது அங்க இருக்கிற பழங்குடியை கேட்கிறப்ப இது என்ன இந்த மார்க் வந்து யார் என்ன அர்த்தம், யார் இது உருவாக்குனான்னு கேட்கிறப்ப அங்க இருக்கிற பழங்குடி மக்களுக்கே தெரியலையா, இது யார் கட்டினா எங்களுக்கே தெரியாது, இது ஏற்கனவே இருந்துச்சு, அதாவது எங்க முப்பாட்ட காலத்துக்கு முன்னுக்கே இது இருந்துச்சுன்னா அது எவ்வளவு பழமையா இருக்கும். அப்ப ராமாயணத்துல சொல்லியிருக்காங்க, இது வந்து கிருத்த யுகத்திலே இந்திரன் வந்து நிர்மாணிச்சிருக்காரு. சத்தியுகம் எவ்வளவு பழமையான வருஷம் தெரிந்தன. இப்ப வரைக்கும் ஆர்கியாலஜிக்கலா பார்த்தா அதுல வயசு அவ்வளவு பழமையா இருந்திருக்கு. இந்த விஷயம் அமெரிக்கா கண்டுபிடிக்காத முன்னாலேயே ராமாயணத்துல இருக்குன்னா ராமாயணம் எவ்வளவு உண்மையான ஒரு விஷயமா இருக்கும். இப்ப எப்படி உலகத்துக்கு அமெரிக்கான ஒரு கண்டம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுன்னா, கிறிஸ்தபர் கொலம்பஸ் வந்து ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் தான் இவர் கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு கண்டம் உலகத்துல இருக்குன்னு கண்டுபிடிச்சாரு. அது வரைக்கும் சில பேருக்கு தெரிஞ்சாலும் பொதுவா உலகத்து மக்களுக்கு யாருக்கும் தெரியாது. அப்ப பதினஞ்சு நூற்றாண்டு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அமெரிக்கால யாருக்கும் இப்ப கூகுளத்துல பார்த்தாதான் நம்மளுக்கே தெரியுது. அப்ப இந்தியால இருக்கிற ராமாயணத்துக்கு எப்படி இது தெரியும்? ராமாயணத்துல இது குறியீடு இருக்குன்னா அப்ப ராமாயணம் எவ்வளவு ஒரு உண்மையான விஷயமா இருக்கும். எத்தனை வருஷம் நம்மள மக்களை ஏமாத்துனீங்க நீங்களாம் வந்து ராமாயண கட்டுக்கதை கட்டுக்கதை. இதை வந்து தமிழ்நாடு அரசியல்வாதிகள் எத்தனை பேர் ராமாயண கட்டுக்கதை சொன்னாங்களா? Just because you cannot understand what happened those era, you cannot simply dismiss. வெள்ளக்காரங்களே ஊர்ஜிதப்படுத்துறாங்க. இதெல்லாம் சாத்தியம் இருந்திருக்கு, ஒரு காலகட்டத்தில் நம்மளோட அட்வான்ஸான சிவிலைசேஷன் இருந்திருக்குன்னு எத்தனை பேர் சொல்லுவாங்க. கால் சேகன் கூட சொல்லியிருக்காரு. அதாவது இந்தியா ஒரு நாகரிகம் அவ்வளவு ஒரு தலை சிறந்த நாகரிகமா இருந்திருக்கு, இதெல்லாம் ஒரு காலத்துல சாத்தியம் இருந்திருக்கு. உலகம் போற்றக்கூடிய ஒரு காவியம் ராமாயணம். இந்த அருமை தெரியாம நம்ம தமிழங்கள்லாம் இழந்துட்டு இருக்கோம். நம்ம அடையாளத்தை அழிக்க வந்த இந்த பாலிட்டிஷியனும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, இந்த வச்சு ஆதாயத்தை பாக்குறவங்க பிரிவினை பாக்குறோம் சரி, மத்த சமயத்தை கன்வெர்ட் பண்ணவங்களும் நம்மள்ட்ட இதெல்லாம் தெரியக்கூடாது பிரிச்சு வச்சு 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 நம்ம ஒரு சாதாரணமா எந்த ஹெரிட்டேஜ் இல்லாத ஒரு ஒரு கம்யூனிட்டி அப்ப வாழ்ந்துட்டு இருக்கோம். எவ்வளவு பெரிய கம்யூனிட்டி உலகத்துல முதல்ல அட்லஸ் சொல்லி கொடுத்ததே நம்ம தான். இவ்வளவு பெரிய குறிப்பு காமிச்சது நம்மளோட இந்து சாஸ்திரம். அது நம்ம எவ்வளவு பெரிய பெருமையா இருக்கிற விஷயம். உலகத்துல இருக்கிற எத்தனையோ வந்து கிரந்தங்கள் இருக்கு, ஆனா இந்தியால